வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்கிற நம்மாழ்வாருடைய பாசுரத்தின்படி பகவானை பற்ற நினைக்கும் ஒரு சம்சாரி சேத்தனன் வேதம் வல்லார்களை முன்னிட்டு அதற்கப்புறம் விண்ணோர்களை ஆசிரியித்து கடைசியாகத்தான் பெருமானுடைய திருவடிகளை பற்ற முடியும். இதைத்தான் பரமனை பற்றும் படி என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னா இந்த முறையோடு தான் பகவானை ஆசிரியிக்க வேணும். அதிலே வேதம் வல்லார்கள் என்னும் ஸ்தானத்தில் ஆண்டாள் பத்து பெண்களை எழுப்பினாள். புள்ளும் சிலம்பினகான் பாசுரத்திலிருந்து எல்லே இளங்கிளியேங்கிற நேற்றைய பாசுரம் வரை. அதற்கப்புறம் விண்ணோர்கள் ஸ்தானத்தில் இன்றைய பாசுரத்திலிருந்து, அதாவது நாயகனாய் நின்னாங்கிற பதினாறாவது பாட்டிலிருந்து முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னுங்கிற இருபதாவது பாசுரம் வரை விண்ணோர்களை ஆசிரியிக்கிறாள். இங்கு விண்ணோர்கள்னு சொல்லப்படுபவர்கள் துவாரபாலகன், க்ஷேத்திரபாலகர்கள், நந்தகோபாலன், யசோதை, பலராமன், நப்பின்னை ஆகியவர்களை முதலில் எழுப்பிக் கொள்ளுகிறாள். அதுல பதினாறாவது பாசுரம் இன்றைய பாசுரம் துவாரபாலகன் க்ஷேத்திரபாலகனை எழுப்பியது. அடுத்து நாளைய பாசுரத்தில் நந்தகோபாலன், யசோதை, பலராமன் ஆகியவர்களை எழுப்பியது. அதற்கப்புறம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய பாசுரங்களாலே நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பெருமானை எழுப்ப புகுகிறாள். அத்தோடு இரண்டாவது பிரகரணம் முடிகிறது. அதாவது இருபது பாட்டு முற்று பெற்று இருபத்தி ஓராவது பாசுரத்திலேருந்து ஆரம்பித்து இருபத்தொன்பதாவது பாசுரம் வரை அனைத்துமே கண்ணனிடத்தில் நேரே பிரார்த்தனை. அவனை எழுந்திருக்க வேணும்னு சொல்றதிலிருந்து கைங்கரியத்தை கொடுக்க வேணும் என்று இருபத்தொன்பதுல முடிக்கிற வரைக்கும் மொத்தமே கண்ணனோட நேரே வார்த்தாலாபம். இந்த வரிசையில் பார்த்தால் இன்னைக்கு நாம அனுபவிக்க வேண்டிய பாசுரம் திருப்பாவையில் பதினாறாவது பாட்டு. நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய், ஆயரு சிறுமியோரோமு கரபரமாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிரழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேச நிலைக்கதவம் நீக்கு ஏலோர் எம்பாவாய். இது இன்றைய பாட்டு. இந்த பாசுரத்தில் துவாரபாலகர்கள், க்ஷேத்திர பாலகர்கள் அப்படின்னா கோயில் காப்பவர்கள், வாசல் காப்பவர்கள். துவாரபாலகர்கள்னு சொன்னால் கிட்டக்கே இருந்து ரட்சிக்கிறவா. க்ஷேத்திரம்னா இது மொத்தமே க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தை யார் காப்பாற்றுகிறார்களோ ரட்சிக்கிறார்களோ அவர்களை க்ஷேத்திர பாலகர்கள்னு சொல்றோம். இது எட்டு பேர், அது எட்டு பேர், எட்டும் எட்டும் மொத்தம் பதினாறு பேர். இந்த பதினாறு பேர்கள் தான் வாயிலை ரட்சிக்கிறார்கள். இவர்கள் கதவை திறந்து விட்டால்தான் உள்ள போய் பெருமாளை சேவிக்கவே முடியும். துவாரசேஷிகள்னு பேர். பகவான் பிரதான சேஷி, இவர்கள் துவாரசேஷிகள். துவாரன இவர்கள் மூலம் போக வேண்டியவர்கள். இவர்களும் தலைவர்கள் தான். பகவான் சேஷி தலைவர், சுவாமி நமக்கெல்லாம் பிராபியம். இவர்களும் தலைவர்கள் தான். ஏன்னா அந்த தலைவனை பெற்று கொடுக்கும் தலைவர்கள். அந்த அர்த்தம் தோத்தத்தான் ஆண்டாள் பாசுரத்தில் நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே. அப்ப கோயில் காப்பான்கிறது வாசல் காப்பான்கிறது துவார க்ஷேத்திர பாலகர்கள். இதுல வாசல்னு சொல்றவா தான் துவார பாலகாள், கோயில்னு சொல்றவா க்ஷேத்திர பாலகர்கள். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. கண்ணனுடைய வீட்டு திருமாளிகை வாசலுக்கு இப்ப வந்தாச்சு. இதுதான் நந்தகோபாலனுடைய திருமாளிகை. இப்ப இந்த பாட்டுல பார்த்தா நந்தகோபனுடைய கோயில் காப்பானேன்னு இருக்கா. இன்னொரு நாலஞ்சு பாட்டு கழிச்சு பார்த்தோம்னால் உன் கோயில் நின்று இங்கரே போந்தருளின்னு இருக்கா இருபத்தி மூணாவது பாசுரத்தில். இது என்ன நந்தகோபாலனுடைய கோயிலா உன் கோயிலா? அப்பா சொத்து பிள்ளைக்கு வந்துடும், நம்பிக்கை தான் வச்சுக்க வேண்டியதுதான் இப்போ. ஏன்னா இப்ப சொன்னது நந்தகோபாலனுடைய கோவில், பிள்ளை தான் பாக்கி இருக்கார். அப்ப அவருக்கு சொத்து வந்துருமோ இல்லையோ? சொத்து வந்துடும், கல்யாணம் கிட்டக்க வரப்போறதுன்னு வச்சேவே மாமனார் வீடு இப்போ கணவனுடைய வீடை எடுத்து பாருங்க. இத்தனை நாள் நந்தகோபாலன் கோவில்னு சொல்லிருந்தோ அப்படியே வச்சுக்க வேண்டாமோ? பாட்டு மாறி போய் உன் கோயில்னு நீங்கனே போந்தருளினால் ரொம்ப ஆச்சரியமா சில அர்த்தங்கள்லாம் சாதிச்சிருக்கா. பார்ப்போம். நாயகனாய் நின்றவர் யார்? நாயகனே யார்? கண்ணன் நாயகனா, நந்தகோபாலர் நாயகரா, துவாரபாலகன் நாயகனா? இப்ப இந்த மூணு பேர்ல நாயகன்னு யாரை குறிப்பிடுகிறார்? நாயகனாய் நின்ற நந்தகோபாலன் சொல்லிக்கலாம், நந்தகோபாலனுடைய கோயில் காப்பானே நாயகன் என்றும் சொல்லிக்கலாம். ஏன்னால் இவர்கள் தானே கண்ணனையே கொடுத்தவா. கண்ணன் நாயகனா இருக்கட்டும், அந்த நாயகனை நம்மிடத்துல கொண்டு வந்து கொடுத்தவர்கள் இவர்கள். ஆகையால் தான் இவர்களையே கூறுகிறாள், நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய், நந்தகோபாலனுடைய கோயில் காப்பானே. நந்தகோபாலனுடைய கோயிலை காத்து கொண்டு இருக்கிறவரே, கொடித்தோன்றும் தோரண வாசல் காப்பானே. வித்தானம் கட்டியிருக்கு, வாழை மரம் கட்டியிருக்கு, அங்க தோரண மாவலை எல்லாம் கட்டியிருக்கு. அதான் கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய். மணிகள் அழுத்திய கதவம், கதவு அதுல மணி பொருத்திருக்கு, வெங்கல மணிகளா இருக்கலாம், ஒருவேளை பணக்கார நந்தகோபாலா இருந்தா வெள்ளி மணியா இருக்கலாம், இன்னும் பணக்காரரா இருந்தா தங்க மணிகளா கூட இருக்குமோன்மோ. மணிக்கதவம் தாழ்திரவாய் ஆயர் சிறுமியோமுக்கு உட்காண்டிருக்கிற துவாரபாலகன் திறக்க மாட்டேன்னு விட்டான். இந்த ஊர்ல வர்றவர்கள்லாம் அசுரர்களா இருக்கா, அதனால அந்த மாதிரிலாம் திறந்து விட முடியாது. வரையன்னுட்டு கேசி வந்துடுறான், அரிஷ்டாசுரன் வருகிறான், திருணாவர்த்தன் வருகிறான், பிரலம்பாசுரன் வருகிறான், ஆகவே திறக்க மாட்டேன். இவ பதில் சொல்றா, சிறுமியரோமுக்கு ஆயர் சிறுமியரோமுக்கு, நாங்கள்லாம் அசுரனு ராட்சசனமா வந்திருக்கோம், சின்ன குழந்தைகள் எடை குழந்தைகள் வந்திருக்கிறோம். யார் வந்திருக்கான்னு கண்ணை திறந்து பாரு. நீ பாட்டுக்கு இல்லை இல்லை இல்லைன்னு மறுத்துட்டே இருந்தியானா உங்க உள்ள இருக்கிற கண்ணனானா எல்லாரையும் வர சொல்லு வர சொல்லுங்கிறார். நீ ஆனா ஒத்துரும் வராதே வராதேங்கிற. நாங்க என்ன அவன் பேச்சை கட்டின்னு வருதா உன் பேச்சை கட்டின்னு போறதா? ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன், அவன் விடுறதா இல்லை. ஆயர்னு சொன்னீர்கள், இடைப்பெண்கள் தானே, நாங்கள்லாம் அசுரர்கள் இல்லைன்னுட்டு இடைப்பெண்ணாத்தானே பூதனை வேஷம் போட்டுன்னு வந்தா. அவ வரச்சே கூட இடைப்பெண்ணுன்னு தான் நினைச்சோம், கடைசியில வேஷம்னா கொடுந்தான்னா மாத்திக்கிறா. ஆயர் சிறுமியரோம், பூதனை வயசாகின்னா வந்தா, நாங்க சின்ன குழந்தைகளெல்லாம் வந்திருக்கோம். அப்ப யாரோ அசுரர்கள் அல்லோம் ஆயர்கள். ஆயர்கள்லையும் வயசானவா இல்ல, சின்ன குழந்தை. ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன். இந்த பாட்டுக்கு இப்போ ஒரு சந்தம் வந்தா. நேத்தி கொண்டு பார்த்தோமா, அஞ்சாம் பாட்டு மாயனைன்னு ஆரம்பிக்கிறது, பதினஞ்சாம் பாட்டு மாயனை பாடான்னு முடிக்கிறது. இன்னொரு சம்பந்தம் சங்கத்தி பார்த்தோம். அதை போல முதல் பாட்டுல என்னன்னு ஆரம்பிச்சது, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரழையீர் சீர்மல்கு மாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். அங்கேயும் ஆய்ப்பாடி சிறுமீர்கள்னு வந்தது. இங்க இப்ப பதினாறாம் பாட்டு ஆயரு சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன். எப்படி விடாம ஒரு பத்து பாட்டுக்கு ஒரு தரம், பதினஞ்சு பாட்டுக்கு ஒரு தரம் சொன்ன அர்த்தம் கோத்து கோத்து வருது பாருங்க. அப்படி வந்ததுன்னா அந்த பிரபந்தம் கெட்டியா நிற்கிறதுன்னு அர்த்தம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். எப்போதோ ஒரு நாள் நாங்களெல்லாம் ராசக்கிரீடை பண்ணி கண்ணனுடைய புல்லாங்குழலை கேட்டுட்டு இருந்தோம். அன்னைக்கு அவர் என்ன தெரியுமோ சொன்னார், எங்க பக்கத்துல உட்காண்டு என் மாளிகை கதவு பெண்களே எப்போதும் திறந்திருக்கும், வருக வருக வருன்னு வரவேற்று கொண்டே இருக்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருக்கிறச்செல்லாம் எப்பவனா உள்ள வரலாம் எல்லாம் சொன்னார். அவர் என் காலில் விழுந்த அன்னைக்கு அது நிலைமை. ஆனா இன்னைக்கு நிலைமை மாறி போச்சு பாத்தியோ, நாங்க உங்காலில் விழுந்திருக்கோம். உங்க சுவாமியே எங்காலில் விழுந்திருந்த நாள் உண்டு, இப்ப மாறி போய் நாங்க உங்காலில் விழுந்திருக்கோம். அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே. நென்னலேன்னா அப்போன்னு அர்த்தம். அப்போதுன்னு அன்னைக்கு ராசக்கிரீடை நடக்கிறச்சே நென்னலே வாய் நேர்ந்தான். என்ன நேர்ந்தான்னு கூட அவன் கேட்கல, நென்னலே வாய் நேர்ந்தான். நீங்கள்லாம் என்ன உள்ளத்தோட வந்திருக்கீள் தெரியலையே, திறந்து விடலாமோ கூடாதோ, உங்க உள்ளத்துல தீய புந்தி கஞ்சனா இருந்தீள்னால் பதில் சொல்றா, தூயோமாய் வந்தோம். நாங்க ஒண்ணு எதையும் கேட்டுண்டெல்லாம் வரல, அவனுடைய கைங்கரியத்துக்காகத்தான் வந்தோம், தூயோமாய் வந்தோம். என்ன கைங்கரியம் பண்ணுவதாக இருக்கிறீர்கள்? பூத்தொடுக்க போறீளா உம் தகப்பனார போலே, உலகத்திருத்த போறீரா நம்மாழ்வாருங்கிற பெரியப்பாவை போலே, அல்லது ஒருவேளை சித்தப்பா திருமங்கை ஆழ்வாரை போல மதில் கட்ட போகிறீரா? என்ன பண்ண போகிறீர்னால் துயிலழப் பாடுவான். நாங்கெல்லாம் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருப்பள்ளி எழுச்சி பாடினாப்புல பாட வந்திருக்கோம்.
துயிலழ பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே. வாயாலே போரும் போரும் வராதே வராதேன்னு மாத்தி மாத்தி அனுப்பிச்சாதே. கொஞ்சம் கையை இப்படி வச்சு பழகிக்கோ, இப்படியே சொல்லிட்டு இருக்காதே. எப்ப பார்த்தாலும் ஒரு பொம்மையை பண்ணி வச்சுட்டு அது இப்படியே கையாட்டிருந்ததுன்னா எப்படி இருக்கும்? இல்லை போயிட்டு வாங்கோ, இல்லை போயிட்டு வாங்கோ. ஒருத்தருக்கு வாயால இல்லை இல்லைன்னு சொல்றதுக்கு சோம்பலா இருந்தது. வாசல்ல ஒரு யந்திர பொம்மை பண்ணி நிறுத்தி வச்சுட்டார். அது விடாம சொல்றது இல்லை போயிட்டு வாங்கோ இல்லை, அப்படித்தான் கண்ணன் வச்சுட்டாராம் இவர். இப்போ வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேச நிலக்கதவம் நீக்கு. அம்மா எங்களுக்கு நாயகனா இருக்கிறவரே, எங்களுக்கு பெத்தவருக்கு சமமானவரே, நீங்கள் திறந்து விட்டாத்தானே உள்ளே போக முடியும். அதனால் அம்மா நேச நிலை கதவம் நீக்கு. இந்த கதவுகள்லாம் பகவானிடத்துல ரொம்ப ஆசை பெற்றவை. நேய நிலையம் நேச நிலை கதவம், கண்ணனிடத்துல கதவுகளுக்கே நேசமா. இன்னும் மனுஷனுக்கே வரமாட்டேங்கிறது. அந்த ஊர்ல இருக்கிற கதவுகளுக்கெல்லாம் கூட நேசம் இருக்கு போல் இருக்கு. நேச நிலை கதவம் நீக்கு, திறந்து விடுன்னு சொன்ன உடனே அவன் அப்பதான் மெதுவா ரகசியத்தை வெளியில சொன்னான். வெறுமை தான் தாப்பா போட்டு வச்சிருக்கேன், நான் பூட்டவே இல்லை, நீயே தள்ளலாம், தள்ளினியானா தானே திறந்துரும்னா மாட்டேன், நீ நேச நிலை கதவம் நீக்கு, நாங்களா திறந்து கொண்டு வரமாட்டோம். இந்த ஊர் கதவுகளுக்கு கண்ணனிடத்துல எவ்வளவு அன்புனால் தப்பித்தவறி யாரானு பிடிக்காதவ வந்து தொட்டாலோ, தப்பா தள்ளுறதுக்கு பதில் இழுத்துட்டாலோ, இழுத்துக்கிறதுக்கு பதில் தள்ளினாலோ தானே முகத்துல வந்து அடிக்கும். கதவுல போட்டிருக்கா பாருங்க, தள்ளு இழு ரெண்டு போட்டிருக்கான். அது தள்ளுன்னு போட்ட இடத்துல நீங்க இழுத்து நம்ம விழுந்துடுவோம். அது இழுன்னு போட்ட இடத்துல தள்ளினே தள்ளி விட்டுரும். அதே போல இது இந்த கதவுக்கு நேசம்லாம் கிடையாது. நான் சொல்லிட்டு இருக்கிற கதவுக்கு கண்ணனிடத்திலே நேசம். நேச நிலை கதவத்தை நாங்களா திறந்துன்னு வர முடியாது, நீ தான் திறக்க வேண்டும்னால் பகவானை ஆசிரியிக்க ஆச்சாரிய சமாசிரயணம் முதலில் வேணும். அர்த்தத்தை தான் இங்கு கூறுகிறாள். ஆச்சாரியனை பற்றியே பகவானை பற்ற முடியும். நேர பெருமானை பற்ற போகலாமானால் மொத்தமே போயிடுமே. வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து அந்த கிரமத்தோட போகணும்னால் மாறாம நமக்கு ஒரு வார்த்தை சொன்னது ஆச்சாரிய சமாசிரயணத்தின் மூலம்தான் பகவானை பற்ற முடியும். நீ நேச நிலக்கதவம் நீக்கு என்ன அவர்களுடைய வேலையே நம்ம பத்தி பெருமானிடத்தே தூது போய் எடுத்து சொல்லி நம் பாபங்களை எல்லாம் க்ஷமிக்க வைத்து நமக்கு பெருமானையும் பெருமானுக்கு நமக்கையும் பெற்று கொடுக்கிற கடகர்கள்னு பேர். கடக சமாசிரயணம்னு சொல்லுவார்கள். கடகர்கள்னா சேர்த்து வைக்கிறவா. இத்தனை நாள் இது சேராம சேராம ஓடி இருந்தது. ஆனா இப்போ ஆச்சாரிய பிரதிபத்தி ஏற்பட்டு பஞ்சசம்ஸ்காரமாகி ராமானுஜ சம்பந்தம் கிட்டி அதன் மூலம் பகவத் சம்பந்தமா அதை அப்படியே கோடி காட்டுறாப்புல ஆண்டாளுடைய பாசுரம் நீ நேச நிலை கதவம் நீக்கு. சரி, நந்தகோபாலன் திருமாளிகைக்கு போய் நிற்க வேணுமானால் இளங்கிளி அனுமதி கொடுத்த அப்புறம் தான் போக முடியும். அது பதினஞ்சாம் பாட்டு பெண்ணுன்னு தான். இன்னும் இளங்கினிடத்துல விடை பெற்றுன்னு நம்ம நகரவே இல்லை. அவளையும் அழைச்சுன்னுட்டால் அப்ப பத்து பேரை சேர்த்துள்ளோம். பிள்ளாய், பேய் பெண்ணே, கோதுகலமுடைய பாவாய், மாமான் மகளே, சுவர்க்கம் பூகுந்த அம்மனாய், கோவலர்தம் பொற்கொடியே, நற்செல்வந்தங்காய், போதரிக்கண்ணினாய், நாவுடையாய், இளங்கிளியே என்று பத்து பேரை பத்து பாசுரத்தால கூப்பிடுகிறாள். அதுல கீழ்ப்பாசுரத்து பெண் எல்லே இளங்கிளியே, இன்னமுறங்குதியோ, என்ன இளங்கிளி போல நன்னா பேசுறவளே, பேச்சில இனிமை இருக்கிறபடியால் இளங்கிளின்னு கூப்பிடுகிறாள். ஏன் கிளின்னு சொல்லக்கூடாதான்னா, வயசுல இளமை இருக்கிறபடியால் இளங்கிளின்னு கூப்பிடுகிறாள். இந்த பெண்ணை பார்த்தாலே எப்படி இருக்கான்? கிளி பாருங்க, பச்சை வர்ணத்துல இருக்கும், அழகு கண்ணு உள்ள சகப்பா இருக்கும். இந்த சகப்பு பச்சை ரெண்டையும் பார்க்கறச்சே பெருமானையே ஞாபகப்படுத்தி விடுறதாம். இதைத்தான் ஸ்மாரக பதார்த்தங்கள்னு சொல்லுவா. அதே போலத்தான் இங்க இப்போ ஒன்றும் நினைவுபடுத்துகிற பதார்த்தம், இன்னொன்று சம்பந்தம் இருக்கிற பதார்த்தம். அந்த கிளியை பார்த்த உடனே இதுதான் ஆண்டாளுக்கு தோன்றது. எல்லே இளங்கிளியே, அந்த கிளியாவது முதிய கிளியா இருக்கும், இந்த பெண் அப்படியே இருக்காளாம். எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ, இன்னுமா தூங்கிட்டு இருக்கே, நேரம் மாறுதே, மணி அஞ்சு. ஆமா, அஞ்சு மணிக்கு போய் இன்னும் உறங்குதியோன்னு கூட கேட்பீளா? நான் ஏதோ ஏழரையோன்னு பயந்து போயிட்டேன் என்று நாம நினைக்கலாம். சிலருக்கு ஏழரையே இன்னும் உறங்குதியோ, சிலருக்கு ஒன்பதரை இன்னும் உறங்குதியோ, சிலருக்கு அஞ்சே காலே இன்னும் உறங்குதியோ, எப்படி இருக்கலாம். அது அவாவா யாருங்கிறத பொறுத்து. இப்போ எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லன் அழையன் மேன், சில்லு சில்லுன்னு என் வீட்டு வாசல் வந்து சொல்லாதீங்க. நங்கமீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதம். ஒத்தருக்கு ஒத்தர் வெட்டிமை பேச்சா போச்சு. வெட்டிமை பேச்சுன்னு நான் ஒன்று சொல்ல, வெட்டி பேச வெட்டி பேச எதிர் எதிர் எதிர், இதுக்கெல்லாம் முடிவே கிடையாது. இப்போ இப்படி பேசி எவ்வளோ நாள் பேசிட்டு இருக்கிறது? சில்லன் அழையேன் மின் நங்கமேல் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே. இது வரைக்கும் வெட்டிமை பேச்சு. இந்த பாட்டிலே இந்த ஆரம்பிச்சு வல்லீர்கள் நீங்களே வரைக்கும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கா. அந்த கடைசி வரி சொன்னோ ஒரு நிமிஷம் மூச்சை நன்னா இழுத்து விட்டு ஒரு யோஜனை பண்ணி பார்த்தா, நம்ம எதுக்கு வச்சுட்டு இருக்கோம் ஒருத்தருக்கு ஒருத்தர்னு தெரியலையே. ரெண்டு பேரும் கடைசியில கோவிலுக்கு தானே போகிறோம், ரெண்டு பேரும் பெருமாள் அடையணும் தானே ஆசைப்படுறோம். அப்ப எதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை? இப்போ சில்லன் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதம் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. குற்றவாளி நானேயாக இருக்கட்டும், தப்பு பண்ணதா என் தலையில் இருக்கட்டும், எதுக்கு இப்போ உங்களை இவ்வளவு நேரம் வெட்டி பேசினேன்னு தெரியல, இப்போ தப்பு என்னதாகவே இருக்கட்டும், நானே தான் ஆயிடுகன்னு ஒத்துனுட்டாளோ இல்லையோ. உடனே பெரியவாச்சான்பிள்ள தன் வியாக்கியானத்தில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு அர்த்தம் சாதிக்கிறார். இல்லாத குற்றத்தை உண்டு என்று ஏறிட்டு சொன்னாலும் இல்லை செய்யாதே உண்டு என்று இசைகை தானறிந்த ஸ்ரீவைஷ்ணவத்வம். நாம செய்யாத குத்தத்தை யாரோத்தர் நம்ம தலைப்பேல ஏத்த பார்க்கிறார். இல்லாத குற்றத்தை உண்டு என்று ஏறிட்டு சொன்னாலும் தலையில வேணும்னு ஏத்தி சொல்றா, பண்ணவே இல்லை, வேணும்னு சொல்றது. ஏறிட்டு சொன்னாலும் இல்லை செய்யாதே, இல்லேன்னு மறுக்காதே சொல்லிட்டு போறாளே. எத்தனையோ பண்ணியிருக்கேன், இதை பண்ணலையோ என்னமோ, மற்றது பண்ணது உண்மைதானே. அப்ப எல்லாத்துக்கும் பொதுவா சொன்னதா இருக்கட்டுமே என்று தானறிந்த ஸ்ரீவைஷ்ணவத்தம் உண்டு என்று இசைகை. ஆம் ஆம் ஆம். கூரத்தாழ்வான் பிரார்த்திக்கிறார், ஹே வரத விஸ்வதீன விஸ்வத, அயே தயாளோ, தயையே உருவாக நிற்கக்கூடிய தேவ பெருமாளே, தேவரீருடைய ஒரு சிறு துளி இல்லாம நான் பேசியிருக்க போறேன். நான் இப்போ எல்லாம் சரணம் சரணம்னு சொல்றேனே, வாய் வார்த்தையா சொல்லிட்டு இருக்கேன். இது இத்தனை எதுக்கு தெரியுமா சொல்றேன் இப்போ? ஞான சக்தி கருணாசு சதீஷ நேக பாபம் பராக்கிரமித்து மருகதி மமகீனம். எனக்கு இத்தனை பாபம் இருக்கேன்னு ஏன் சொன்னேன்? உடனே உனக்கு ஒரு புது உத்வேகம் வரும். ஏன் இத்தனை இருக்கு இருக்குன்னு சொன்னேன் தெரியுமோ? ரொம்ப சாமர்த்தியமா சொல்லியிருக்கேன். உனக்கு இப்போ ஒரு உத்வேகம் வரும். என்னன்னால், இத்தனை நாள் ஏதோ சுமாரா குற்றம் பண்ணவனுக்கு மோட்சம் கொடுத்து கொடுத்து ஐம்பது மதிப்பெண் வாங்கிட்டு இருக்கோம். இவன் ஒருத்தன் வந்து இப்ப ரொம்ப மோசம்னு சொல்றான், இவனுக்கு கொடுத்துட்டோம்னா நமக்கு தொண்ணூத்தஞ்சு கிடைச்சிடும் அப்படின்னு உனக்கு ஒரு ஆரவாரம் வரும் பாரு. அதை கிளப்பி விடத்தான் இத்தனையும் பேசிட்டு இருக்கேங்கிறாரு. எங்கிட்ட இருக்கு குற்றம் இருக்கு, இந்த குற்றத்தை ஏன் பண்ணி பண்ணி எடுத்து சொல்லி, ஐயே தயாளோ, உனக்கு இருக்கிற தயையை நான் கிளப்பி விட்டாகணப்போ அந்த கடை என் பேர்ல வேணும்னால் அதுக்கு பாத்திரபூதன் நான். பெருமாள் ஒரு கணக்கு வச்சிருக்கார், இந்த தய ஒருத்தர் பேர்ல விழணும்னா அதுக்கு தகுந்த அதிகாரம் இருக்கணும், அப்பதான் கொடுப்பேன்னு இருக்கார். இவர் போய் நின்றுட்டு நான் ஓரளவு நல்லதெல்லாம் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லதுன்னு சொல்ல மாட்டேன், ஓரளவு பண்ணியிருக்கேன்னா ஆட்டாட்ட அது அந்த வாசல்ல போய் இந்த வாசல்ல நின்றுடுவார். பின்ன இந்த வாசலுக்குள்ள வரணும்னா என்ன பண்ணணும்னா இருக்கிறதுலயே மோசமா இருக்கணும் நீ, அதுக்குதான் இந்த வாசல். அவாளுக்கு வாசல் வச்சிருப்பாளோ இல்லையோ, அது மிக மிக முக்கியமானவர்கள்லாம் எப்படி வாங்கோ, முக்கியமானவாள்லாம் அப்படி வாங்கோ, அதுக்கப்புறம் உடல் ஊனமுற்று முடியாத இருக்கிறவாள்லாம் தனி வாசல்ல வாங்கோ, அவாளுக்கு வச்சிருக்காளோ இல்லையோ. அதை போல இந்த வாசல் என்ன வாசல் தெரியுமோ? சரணாகதிங்கிற வாசல். இருக்கிறதுலயே மோசம் யாரோ அவனுக்கு தான் வாசல். அப்படின்னா நான் அந்த வாசல்ல போகணும்னு என்ன சொல்லிக்கணும்? இருக்கிறதுலே மோசம்னு சொல்லிக்க வேண்டாமோ? அப்ப தேவரீருடைய தயையை கிளப்பி விடுவதற்காக சொல்லி விடுகிறேன், உண்மையைத்தான் கூறுகிறேன். அப்ப உண்மை சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். சரணாகதி பலிக்கணும்னாலே ஆகிஞ்சன்னம் இருக்க வேண்டும், கைமுதல் இல்லைன்னு சொல்லணும், அதுக்காக சொல்றேன். தேவரீர் தயைக்குத்தான் இது பாத்திரம்னால் அப்ப அந்த தயைக்கு பாத்திரம் நான் தான், அந்த தயையை வாங்கிறதுக்கு சரியான தகுதி இருக்கிறவன் நான் தாங்கிறதுக்கு சொல்லிக்கிறேன். நிகரின் நின்னையன் நீசதைக்கு நின் அருளன் கணன் நீ புகழொன்றுமில்லை அருட்கு மகுதே புகழ் புன்மையினோர் பகரும் பெருமை ராமானுஜா இனி நாம் பழுதே அகலும் பொருளன் பயனிருவோமு காணவென்னே. ராமானுஜ தந்தாய் சாதிக்கிறார். கடைசி பாட்டு சொல்லி முடிச்சுடுறேன். ராமானுஜா, உனக்கும் ஒண்ணு தேட்டம், எனக்கும் ஒண்ணு தேட்டம், நானும் உன்னை தேடிட்டு இருக்கேன், நீ உன்னை தேடிட்டு இருக்கேன். எதேன்னு சுவாமி கேட்டார். நான் உன்னை தேடினேன். நிகரின்னு நின்ன என் நீசதைக்கு, நான் ரொம்ப நீசன், ஈசன் வானவர்க்கென்பனாலது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு நீசனே நிறவொன்னுமிலே நிகழ் பாசம் வைத்த பரம் சுடர் சோதிக்கேன்னு பாசம். நான் நீசன், ஆனா நீ எதை தெரியுமோ தேடிட்டு இருக்க? என் நைச்சத்துக்கு, என்னுடைய இந்த தாழ்ந்த தன்மைக்கு எது வேணும் தெரியுமா? நிகரென்னு நின்ன என் நீசதைக்கு நின் அருள் என் கணன்னி புகழொன்னும் இல்லை. உன்னுடைய அருளை தவிர எனக்கு வேற புகழ் இல்லை. இந்த நீச்சத்தன்மை மாறணும்னா நீ தான் அனுகிரகிக்கணும், எனக்கு வேற வழி இல்லை. ராமானுஜர் கேட்டா தெரியுமே, உங்ககிட்ட நீ தாழ்ச்சி இருக்கா, என்னை எதிர்பார்க்க அவ்வளவுதான் என்னார். இல்லை இல்லை, உங்ககிட்ட அருள் இருக்கே அது ஒன்ன ரொம்ப நாளா தேடுறதுன்னார். உன் அருளுக்கும் தீனி வேண்டாமா? உன் அருள் எதை தேடுறது தெரியுமோ? திருவரங்கத்தமுதனார் ஆட்டம் குற்றம் பண்ணவன் யாரான்னு இருக்கானான்னு ரொம்ப நாளா தேடிட்டு. அப்ப உன் அருளுக்கும் ஆள் வேணும், என்னுடைய நீசத்துக்கு நீ வேணும். ஆனா உன் அருள் உன் அருள் தேடுறது இப்போ நின் அருள் என்கணன்னி புகழொன்னுமில்லை. உன்னுடைய அருள் என் பேர்ல இருக்கே, அருளுக்கு மகுதே புகழ். அப்ப ராமானுஜருடைய அருள் தேடுமா? கொஞ்சம் மோசமான பாப்பம் இருக்கிறவன் வந்தா தேவையில்லை, அவனை கைப்பிடிச்சு தூக்கி விடணும். அப்பதானே நமக்கு பேர் அருள் தேடுறது. என்னுடைய நீசத்தன்மையை மோசம் தேடுறது. இப்போ ராமானுஜராட்டம் அருள்றதுக்கு ஒருத்தர் இருந்தா தான் நடக்கும். ஆக மொத்தத்துல ரெண்டு பேருக்கும் கல்யாணம் சரியா இருக்குமோ இல்லையோ? இந்த பொண்ணுக்கு அந்த பிள்ளை தான், அந்த பொண்ணுக்கு இந்த பிள்ளை தான், ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா போச்சே. அப்ப நின் அருளன்கணன் நீ புகழொன்னுமில்லை அருட்கு மகுதே புகழ் புன்மையினோர் பரவும் பெருமை ராமானுஜா. இப்படிப்பட்ட நாங்க உங்களுடைய பெருமையை பேசுறோம் பாரு. இனி நாம் பழுதே அகலும் பொருளன், நான் நீ இனிமே பிரியவே வேண்டாம். ஏன்? பயன் இருவோமு காணமின்பே. நாம ரெண்டு பேருக்கும் பயன் வந்துடுத்து. எனக்கு ஒன்னால பயன், உனக்கு என்னால பயன். இனிமே எனக்கு என்ன கவலை இப்போ? வருத்தும் புறவிருள் மாத்த ஏன் மொழியைக் கடக்கும் பெரும்புகழாம் வஞ்சமுக்குறும்பாம் குழியைக் கடத்தும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியவன் பழியைக் கடத்தும் ராமானுஜன் புகழ்பாடி அல்லா வழியைக் கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்னே. அந்த சுவாமியினுடைய அனுகிரகம் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தானே இத்தனையும் பேசுறா. கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். யத் பிரம்மருத்ர யத் பிரம்மகல்ப நியுத அனுபவே பியனாசியம் தத் கில்பிஷம் சிருஜதி ஜந்துரிஹ க்ஷணார்த்தே. நான் என் தப்பெல்லாம் எவ்வளவு சீக்கிரமா சம்பாதிச்சிருக்கேன் தெரியுமோ? அரை வினாடியில நான் என்ன குற்றத்தை சம்பாதிச்சிருக்கேனோ அதை அனுபவிச்சு முடிக்கிறதுக்கு பிரம்மாவனுடைய ஆயுட்காலம் கூட போறது. யத் பிரம்ம கல்ப நியுத அனுபவே பியனாசியம் தத் கில்பிஷம் சிருஜதி ஜந்துரிஹ க்ஷணார்த்தே. ஆனால் அது அத்தனையும் போக்குறதுக்கு இப்ப வழி என்னன்னா ஷாமியஸ்யஹோ தது அபிசந்தி விராம மாத்திராது. இதுலேருந்து இனிமே நான் பண்ண மாட்டேன்னு ஒரு நிமிஷம் நினைக்க ஆரம்பிக்கச்சே நீ க்ஷமிச்சுடுறையோ இல்லையோ, அப்ப என் குற்றத்தை முதல்ல ஒத்துக்கிறேன், அதுக்கு பிராயசித்தம் தேடுறேன், உன்னுடைய இடத்துல சரணாகதி தான் ஒரே பிராயசித்தம், உன் கருணை ஒன்று தான் அது எல்லாத்தையும் போக்குறதுக்கு ஒரே வழி. இது இப்ப நான் திருந்துட்டேன்னு சொல்ல மாட்டேன், அனாதி கால துர்விருத்தனா பிரவருத்தனா இப்படித்தான் இருந்துட்டு இருக்கேன் என்று பெருமானிடத்துல மன்றாடினால்தான் நானே தான் ஆயிடுகான்னு ஒத்துன்னு இருக்கோன்னு அர்த்தம். அது ஒத்துக்கணுமோ இல்லையோ? அவ ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டா ஆண்டாள். இப்போ நானே தான் ஆயிடுக வல்ல நீ போதாயினால் சுவாமி என்ன வியாக்கியானம் பண்ணாரு தெரியுமோ? நானே தான் ஆயிடுகன்னா இதுதான் ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம். இல்லாத குற்றத்தை உண்டு என்று ஏறிட்டு சொன்னாலும் இல்லை செய்யாதே உண்டு என்று இசைகை தான் அறிந்த ஸ்ரீவைஷ்ணவத்துவம். நாமும் தான் அறிந்த ஸ்ரீவைஷ்ணவர்களாய் வாழ முயற்சிப்போம். இளங்கிளியும் அந்த கோட்டியில் சேர எல்லாருமாக நந்தகோபாலனுடைய திருமாளிகை அடைந்தார்கள். உன் நீ தான் வந்து திறக்கணும், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேச நிலக்கதவம் நீக்குன்னு சொல்ல அவரும் கதவை திறந்து விட்டுட்டார். உள்ள போனா திருமாளிகையில மூணு கட்டு, முதல் கட்டுல நந்தகோபாலன், அடுத்த கட்டுல யசோதே, மூணாம் கட்டுல கண்ணனும் பலராமனும். அந்த கட்டோடு அவர்களை எழுப்பும் பாசுரம் நாளைய பாசுரம். என்னங்கிறதை நாளைக்கு விண்ணப்பம் பண்ணுகிறேன்.
இப்போது பாசுர அனுசந்தானம் பதினாறாம் பாட்டு. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்கிறவாய் ஆயர் சிறுமீரோமு கரபரமாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேசநலக்கதவம் நீக்கு ஏலோர் எம்பாவாய்.